அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். தமிழ் மொழி செந்தேன் மொழி. தமிழுக்கு அமுதென்று பேர். தமிழின் இனிமை, பெருமை, வளமை, பழமை கண்டு தமிழினால் ஈர்க்கப்பட்ட தமிழை பேசவும் எழுதவும் கற்றுக்கொண்ட பல அயல் நாட்டினர் கற்றதோடு நிற்காமல் தமிழ் இலக்கியத்தையும் இலக்கணத்தையும் அவர்களது மொழியில் மொழிபெயர்த்து தமிழ் வளர்ச்சியை பரப்பிய அயல்நாட்டு அறிஞர்கள் சிலரை பற்றி கூற வந்துள்ளேன். நம் மொழி எங்கெல்லாம் பரவி இன்பம் அளிக்கிறது என்பதனை பார்ப்போம் வாருங்கள். முதல்ல அறிஞர்களோட பெயரை சொல்கிறேன், பிறகு அவங்களோட வியன்மிகு ஆர்வத்தை சொல்கிறேன். அதனால் முழுமையாக வீடியோவை பாருங்கள். ஆல்பர்ட் ஹென்ரி ஆர்டன், அவர் வந்து தெலுங்கு நாட்டை சேர்ந்தவர். Constantine Joseph Beschi, Robert Caldwell, Alain Danielou, Johann Philipp Fabricius, Heinrich Heinrichs, Heber, Hensen Hermann, M A Lapp, John Lassus, John Murdoch, G U Pope, Jacques George Wicklow Pope. அவர் பேர் வந்து ஜார்ஜ் உக்லோ போப், ஜியு போப்போட full name. Robert Noble, Peter Persius, Ranius City, Hisco Vierdo Scomaris, Julian Vinson, Bartholomew Ziegen, Bartholomew Ziegenbalg அப்படின்றவர், சேஹன் பால்கு. இவங்களை தவிர பாஹியான், யுவான்ஸ்வாங் போன்ற சீன நாட்டு பயணிகள்லாம் வந்து நம்ம நாட்டுக்கு பயணமாக வந்து பயண கட்டுரை எழுதியிருக்காங்க. நிறைய நம்ம தமிழ் மொழியை அது மூலமும் அவங்க பரப்பியிருக்காங்க. இவங்கள நான் கான்ஸ்டன்டியஸ் ஜோசப் பெஸ்கி அவரை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறேன். அவர் வீரமா முனிவர் அப்படின்னு நமக்கு பரிச்சயமானவர். இவர் இத்தாலி நாட்டு பாதிரி. மதுரை சங்கத்தால் தைரியநாதர் அப்படின்னு அவருக்கு பேர் பட்டம் வழங்கினாங்க. அந்த தைரியநாதர் அப்படின்றத தான் அவர் வந்து வீரமா முனிவர்னு மாற்றி அமைத்துக்கிட்டார். இவர் தனது முப்பதாம் வயதிலேயே தமிழகம் வந்தார். தமிழ்நாடு வந்துட்டு முப்பத்தி ஏழு வருடங்கள் வரை தமிழ் தொண்டாற்றினார். இவர் எழுதிய தொன்னூல் விளக்கம் அப்படின்றது வெறும் இலக்கணத்தை பற்றின அனைத்து குறிப்புகளும் அதில் இருக்குது. தொல்காப்பியம், இது ஒரு குட்டி தொல்காப்பியம் அப்படின்னும் புகழாக சொன்னாங்க, குட்டி தொல்காப்பியம் அப்படின்னு சொல்லிட்டு.
செய்யுளை பத்தியம் கத்தியம் அப்படின்னு வீர சோழியத்தை பின்பற்றி பிரித்திருக்கார் இவர். சதுரகராதி அப்படின்ற முதல் முதல் ஒரு தமிழுக்குன்னு ஒரு அகராதி எழுதினவரே வீரமாமுனிவர் தான். தமிழின் முதல் அகராதியை உருவாக்கிய பெருமைக்குடையவரும் அவர்தான். அதாவது பெயர், பொருள், தொகை, தொடை அப்படின்ற நான்கு பிரிவுகளை உடையதாக அந்த அகராதி அமைந்திருந்தது. அது இல்லாமல் தேம்பாவணி, பரமார்த்த குறுகதை, சிற்றிலக்கியங்களான திருக்காவலூர் கலம்பகம், அடைக்கல நாயகி அம்மானை, கித்தேரி அம்மன் அம்மானை, கருணாம்பாம் பதிகம், அன்னை அலுங்கல் அந்தாதி போன்றவற்றை எழுதினார். உரைநடை நூல்களா வேதியர் ஒழுக்கம், வேத விளக்கம் அப்படின்ற உரைநடை நூல்களும் எழுதினார். அகராதிகள்னு பார்த்தா தமிழ் அது லத்தீன் அந்த அகராதி, போர்ச்சுகல் தமிழ் அகராதி, அந்த இரண்டு அகராதியுமே இவரால் எழுதப்பட்டது. பேச்சு தமிழ் இலக்கணமாக கொடுந்தமிழ் இலக்கணம் அப்படின்னு ஒரு நூல் எழுதினார். திருக்குறளில் அறத்துப்பால், பொருட்பால் அந்த இரண்டு பிரிவுகளையும் லத்தீன் மொழியில் மொழிபெயர்த்திருக்காரு. திருச்சியில் சந்தா சாஹிப் அப்படிங்கிறவர்கிட்ட திவானா பணிபுரிந்தார் அவர். இவரை பற்றின குறிப்புகள். வீரமாமுனிவர் நமக்கு தெரியும் இல்லையா, அவங்கள பற்றின சிறு குறிப்புகள். அடுத்து ஜியு போப் அவரை பற்றி சிலது நான் சொல்கிறேன். இவர் வந்து இங்கிலாந்து நாட்டை சேர்ந்தவர். தன்னோட பத்தொம்போதாவது வயதில் தான் தமிழ்நாட்டுக்கு வந்தார். ராமானுஜ கவிராயரிடம் தமிழ் கற்றார். திருக்குறளை முழுமையாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். வீரமாமுனிவர் வந்து இரண்டு பகுதிகள் மட்டும் பண்ணாங்க. ஜியு போப் வந்தவர் வந்து ஃபுல்லாக திருக்குறள் ஃபுல்லாகவே வந்து மொழிபெயர்த்தாங்க, ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நாலடியார், திருவச திருவாசகம், சிவஞான போதம் அனைத்தையும் மொழிபெயர்த்து தமிழுக்கு தொண்டாற்றியுள்ளார். இயேசுநாதரின் இதய ஒளி, மலை உபதேசத்தின் எதிரொலி என திருக்குறளை புகழ்ந்தார். எலிமெண்ட்ரி தமிழ் கிராமர் அப்படின்ற ஒரு சிற்றிலக்கியம் இவர் அந்த இலக்கண புக்கே வந்து ரொம்ப எலிமெண்ட்ரி, அதாவது சிறு குழந்தைகளுக்கு எழுதுகிற மாதிரி எழுதினார். முதல் முதல்ல இந்த புத்தகத்தை வந்து திருவிக்கா படிச்சிருக்காங்க. தமிழ் திருவிக்கா தென்றல் இருக்கா இல்லையா, திருவி கல்யாண சுந்தரனார், அவர் அவர் படிக்கும்போது இவங்க எழுதின இலக்கண புக்கை தான் முதன் முதலாக படித்தாங்களாம். தமிழ் மீது கொண்ட பற்றால் அவர் இறக்குற தருவாயில், அதாவது இறக்கும்போது இல்லை, சில காலங்களுக்கு முன்னாடியே, நான் இறந்தால் என்னுடைய கல்லறையில் இங்கு ஒரு தமிழ் மாணவன் தூங்குகிறான், உறங்குகிறான் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கு தமிழ் எழுத்துக்களாலே பொறிக்கணும் என்னுடைய கல்லறை மீது அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய விருப்பத்தை தெரிவிச்சிருந்தார். இங்கு ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான், அதான் அவருடைய ஆசை. அந்த ஆசை வந்து நிறைவேற்றப்பட்டது பிற் பிற்காலத்தில். அவர் இறந்த காலம்னு பார்த்தா இருப இருபது அக்டோபர் இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரம் அந்த ஆண்டில் தான் அவங்க வந்து இறந்தாங்க.
ஓகே, அடுத்து கால்டுவெல். இவர் வந்து அயர்லாந்து அயர்லாந்து நாட்டைச் சேர்ந்தவர். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் அதான் அவர் எழுதினார். திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ், தெலுங்கு போன்ற மொழிகளுக்கெல்லாம் ஒரு இனமாக சேர்த்து அதை திராவிட மொழி குடும்பம் அப்படின்னு சொல்லி அவர் அமைத்தார். தமிழை உயர்தனி தன்மையான செம்மொழியான மொழி என்று உலகறிய செய்தவர் கால்டுவெல். தமிழ் மொழி ஆய்வுக்கு வித்திட்டவரும் இவர் தான். முதல் தான் முதல்ல இவர் தான் தமிழ் மொழி ஆய்வு செய்தார். நற்குருந் நற்கருணை தியான மாலை, தாமரை தடாகம், திருநெல்வேலி சரித்திரம், ஞானஸ்தானம் போன்ற நூல்களை எழுதி தமிழுக்கு பெருமை சேர்த்துள்ளார். இவருக்கு சென்னை பல்கலைக்கழகம் வந்து இலக்கிய வேந்தர், வேத விற்பனர் அப்படின்னு சொல்லி பட்டங்கள் கொடுத்து இவர் கௌரவித்தது சென்னை பல்கலைக்கழகம். இவர் தமிழ் தொண்டாற்றுறதுனால அவருக்கு அந்த இதெல்லாம் கிடைச்சிது. சீகன் பால்கு அவர் பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். அவர் ஜெர்மன் நாட்டவர். எல்லையா அப்படி அப்படின்றவர்கிட்ட தான் அவர் வந்து தமிழ் கற்றுக்கொண்டார். தரங்கம்பாடியில் அச்சுக்கூடம் நிறுவினார். இந்தியாவில் முதன் முதல்ல அச்சுக்கூடம் ஏற்படுத்தியது வந்து தரங்கம்பாடியில். அது வந்து சீசன் பால்கு தான் செஞ்சாங்க. சீகன் பால்கு அவங்க பேர். ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி மூன்றுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொம்போது ஆண்டு வரைக்கும் அவங்க வந்து தமிழ் பணியாற்றிருக்காங்க. அந்த அச்சுக்கூடம் வந்து முதன் முதலாக நிறுவிய பெருமை இவரை தான் சாரும். பொறையாற்றில் காகித தொழிற்சாலையும் உருவாக்கினார். தம்பிரான் வணக்கம் அப்படின்ற நூல் தான் முதன் முதலாக தமிழ் எழுத்துக்கள் அச்சு அச்சிலேற்றப்பட்டு முதல் முதல்ல வடிவமைக்கப்பட்ட நூல் வந்து தம்பிரான் வணக்கம். அதுக்கப்புறமா த தமிழ் லத்தீன் அகராதியும் எழுத்திலக்கணம் ஒப்பிலக்கணம் அதுவும் அவர் எழுதினார். ராபர்ட் டி நோபிலி அவர் ஆயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு வரைக்கும் தமிழ் தொண்டாற்றிருக்காரு. இவர் இத்தாலியிலிருந்து வீரமாமுனிவருக்கு முன்னாடியே தமிழகம் வந்தவர். இவர் ஒரு தத்துவ போதகர். ரோம் பிராமணன், ராஜ சன்னியாசி அப்படின்னு சொல்லி தான் அவரை தன் அவர் வந்து தன்னை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டார். ரோம் பிராமணனும் ராஜ சன்னியாசி அப்படின்னு சொல்லி தான் அவரை அறிமுகப்படுத்திக்கிட்டாரு. மந்திரமாலை, புனர்ஜென்ம ஆட்சேபம், ஞானோபதேச காண்டம், ஞான தீபிகை, இயேசுநாதர் சரித்திரம் போன்ற நூல்களை உரைநடை வடிவில் அவர் எழுதினார். இவ்வாறு தமிழை போற்றிய வெளிநாட்டு அறிஞர்கள் பற்றி அறிய தூண்டிய ஆல்ஃபா ஞான சபைக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். நாமும் நம்மளால் முடிந்த அளவு தமிழ் மொழியை மெருகேற்றுவோம் என கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.